சார் வணக்கம். திருச்சியிலிருந்து உங்கள் விஎஸ் விக்னேஷ் பேசுகிறேன் சார். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன நம்ம சொல்கிறோன்னு புரியும். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம அல்லித்துறை அதவத்தூரில் தான் ஆன் ரோட்லேயே பண்ணியிருக்கோம் எங்களோட ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கார்பரேஷன் லிமிட்டோட கனெக்ட் பண்ண போகிறாங்க. அதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜோட இந்த ப்ராஜெக்டை நாங்கள் எடுத்து பண்ணியிருக்கோம். Concrete road, street light, E B post லைனோட பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடு கட்டுற மாதிரினா உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். அதுக்கு உண்டான அப்ரூவல்லேருந்து டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோடு நாங்கள் பண்ணிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோடுக்கும் ஸ்ட்ரீட் நேம் போர்டோட குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவோட உங்களுக்கு மெயினாக பாதுகாப்பு செக்யூரிட்டி பண்ணியிருக்கோம். சிசிடிவி கேமரா மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு செக்யூரிட்டி வசதியோட எங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பக்கத்துலேயே நியர்பையாக நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை ரொம்ப தூரத்தில் கொண்டு போய்ட்டு இது பண்ண வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் செவன் டூ ஸ்கூல்ஸ் நியர்பையாகவே இருக்குது. அதே போல் காலேஜ் போகிறவங்களுக்காக இருக்கட்டும் கிட்டத்தட்ட ஒரு எயிட் நைன் காலேஜஸ் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் ரோடு இருக்குது. நம்ம துவாக்குடியிலேருந்து பஞ்சப்பூர் வழியாக மாத்தூர் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுற ரிங் ரோடு தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கரூர் ரோட்டில் இருக்கிற ஜீயபுரம் வர கனெக்ட் பண்ண போகிற ஒரு ரிங் ரோடு நம்ம சைட்லேருந்து ஒரு எட்நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது ரிங் ரோடு. அந்த ரிங் ரோட்லேருந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ரூட்டில் எங்கே போனாலும் உள்ளே போயிடலாம். தேவைப்பட்டால் மட்டும்தான் டிராஃபிக்கில் உள்ளே போந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே வரணும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டிக்குள்ளே இருந்து இன்னொரு ரோடு பர்பஸில் கொடுக்குறாங்க. அது எந்த ரோடுனா நம்ம கோர்ட்டுலேருந்து வர கமலாநிகேதன் ஸ்கூல் வழியாக ஒரு கனெக்டிங் ரோடு நைன் கிலோமீட்டர்ஸ்க்கு கிட்டத்தட்ட நியூஸ் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரோடுமே இப்போ கனெக்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு நியர்பையாக தான் நம்மளுடைய வசந்தம் நகர் பண்ணியிருக்கோம். வசந்த நகர் சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்ஃபெக்டான சைட்டு. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற திசையிலையோ நீங்கள் எதிர்பார்க்குற பிளாட்ஸு இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அதனால் உடனடியாக வாங்க, எங்களுடைய சைட்டை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கார்ஸ் அரேஞ்ச் பண்ணித்தரோம். விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா பிளான் பண்ணுவோம், இல்லாட்டி வந்துடலாம். Thank you for வாட்சிங். அதே போல் எங்களுக்கு எல்லா ரோட்லேயும் எல்லா சைஸ்லேயும் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ப்ராஜெக்ட் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பிளான் பண்ணுவோம்.